தினத்தந்தி நாளிதழிலே தலைப்புச் செய்தி ஒன்றை படித்தேன். தமிழ்நாட்டில் மனமுறிவு ஏற்படுகிற நிகழ்வுகள் கடந்த 10 ஆண்டுகளில் 3 மடங்காக அதிகரித்திருக்கின்றன. குடும்ப நல நீதிமன்றங்களில் 33,000 வழக்குகள் தேங்கி இருக்கின்றன. அதிலும் சென்னையில் 2014ஆம் ஆண்டு 2000த்திற்கும் குறைவான வழக்குகள் தான் இருந்தன. இப்போது அது 5000த்திற்கு மேல் அதிகமாகிவிட்டது என்கின்ற குறிப்பு இருந்தது. இந்த குடும்ப நல நீதிமன்றங்களில் நாளுக்கு நாள் விவாகரத்து கேட்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்ற எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பதை அந்த நாளிதழ் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருந்தது. உலகத்திலேயே அதிகமான மனமுறிவுகள் நடக்கின்ற நாடு மாலத்தீவு. அங்கு 1000த்திற்கு 5.5, ரஷ்யாவிலே 3.1, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் 2.2. இதிலே குறைவான விவாகரத்துகள் நடக்கிற நாடுகள் ஜப்பான் ஒன்று, தென்கொரியா ஒன்று. ஏனென்றால் இந்த நாடுகளில் குடும்பம் என்கின்ற அமைப்பு உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் இங்கு மனமுறிவுகள் குறைவாக நடக்கின்றன. இதை காட்டிலும் உலகத்திலேயே குறைவாக விவாகரத்து நடக்கின்ற நாடு என்று பார்த்தால் அது வியட்நாம். அங்கே 10,000த்திற்கு 2 தான் நடக்கின்றது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் 10,000த்திற்கு 7லிருந்து 15 தான் நடக்கின்றன. இங்கெல்லாம் குடும்பம் என்கின்ற அமைப்பும் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிர்பந்தமும் உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் மற்ற நாடுகளில் 1000த்திற்கு 5.5 என்று இருக்கிற போது இங்கே 10,000த்திற்கே குறைவாகத்தான் விவாகரத்துகள் நடக்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரை அதிகமான விவாகரத்து நடக்கின்ற மாநிலம் மகாராஷ்டிரா, அடுத்ததாக கர்நாடகா, அடுத்ததாக உத்தரப்பிரதேசம், அடுத்ததாக மேற்கு வங்காளம், அடுத்ததாக டெல்லி, 6வது இடத்தில் தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்த 6வது இடத்திலிருந்து முதலிடத்திற்கு போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்று இந்த தலைப்பு.
திரு ஆவுடையப்பன் அவர்கள் ஒரு தகவலை சொன்னார். திருமணமாகி 2-3 ஆண்டுகள் கழித்து ஆகிற விவாகரத்துகள் குறைவாக இருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இதெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்போது விவரத்தை பார்த்தால் 18லிருந்து 25 வயது வரை ஆகிற விவாகரத்துகள் வெறும் 35%. ஆனால் 25லிருந்து 35 வயது வரை ஆகிற விவாகரத்துகளின் சதவிகிதம் 50. 50ற்கு பிறகு 15% குறைந்து இருக்கிறது. எனவே அதிகமாவது 25 வயதிலிருந்து 35 வயது வரை தான் 50% விவாகரத்துகள் அந்த சமயத்தில் தான் நடக்கின்றன. அரசியல் செய்திகளை முதல் பக்கத்தில் வெளியிடாமல் சமூகத்தின் பிரச்சனையாக இருக்கின்ற இந்த விவாகரத்துகளை பற்றி ஒரு நாளிதழ் வெளியிட்டிருப்பது பாராட்டுதற்குரியது, மக்களின் கவனத்தை ஈர்க்கும். திருமணத்தை பொறுத்தவரை இன்று ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. கல்யாண மண்டபங்களை பொறுத்தவரை இந்தியா பணக்கார நாடுதான், ஆனால் முதலிரவிலேயே அது ஏழையாகி விடுகிறது என்பதுதான். திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துகிறார்கள். 5000 பேரை அழைத்து தங்களுடைய அந்தஸ்தை காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பலரும் வருவதை பார்த்து பரவசப்படுகிறார்கள். உறவினர்களை நண்பர்களை அழைப்பதோடு இல்லை, ஒரு முறை பார்த்தவர்களையும் அழைக்கிறார்கள். அங்கே திருப்பதியை விட நீளமான வரிசை இருக்கிறது. அதிலே முட்டி மோதி மணமகன் மணமகள் தரிசனத்தை பெறுவது என்பது சிரமமாக இருக்கிறது. அருகில் செல்வது எல்லாம் ஒரு புகைப்படத்திற்கு செயற்கை புன்னகையை உதிர்ப்பதற்காகத்தான். அங்கே யாரும் வாழ்த்துவதும் இல்லை, யாரும் வாழ்த்தை கேட்பதும் இல்லை. புகைப்படம் எடுத்ததும் நம் பணி முடிந்து விட்டது. அங்கே பரிமாறப்படுகிற உணவு பதார்த்தங்கள் தொடர்பற்றதாக இருக்கின்றன. வட இந்திய உணவுகள், திடீரென தென்னிந்திய உணவுகள், திடீரென வெளிநாட்டு உணவுகள் என்று இலையிலே வரிசையாக வைத்துக் கொண்டே போகிறார்கள் எந்திரமயமாக. அவற்றில் வீணாபவை அதிகம். ஒரு திருமணம் நடத்துகிற பணத்தில் தமிழ்நாட்டில் 3 திருமணங்கள் நடத்தி விடலாம். அவ்வளவு விரயம் உணவில் மட்டும் ஆகிறது.
அப்படி அவர்கள் நடத்துகின்ற இந்த திருமணம் 60 லட்சம் 70 லட்சம் ரூபாய் செலவு செய்து நடத்தப்படுகிறது. ஆனால் அடுத்த மாதமே அந்த திருமணம் முறிந்து விடுகிற நிகழ்வுகளை நான் கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். அந்த பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய வேதனை இருக்கும், எவ்வளவு செலவு செய்து நாம் இந்த திருமணத்தை நடத்தினோம், இது முறிந்து விட்டதே என்கின்ற வருத்தமும் வேதனையும் கவலையும் கண்ணீரும் அவர்கள் இதயத்தை பிழிந்து விடாதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய இளம் தலைமுறையினர் திருமணம் என்பது தங்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இந்த சமுதாய நிகழ்வுகளிலேயே ஓர் முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கிற அமைப்பு எளிதிலே வந்துவிடவில்லை. லூயி மார்கன் என்பவர் ஏன்ஷியன்ட் சொசைட்டி என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் எப்படி திருமணங்கள் நடந்தன என்பதை அவர் விளக்குகிறார். முதலாவதாக consanguineous marriage, புனாலுவன் family, syndesmian family, monogamy என்று அவர் சொல்லுகிறார். இரத்த சம்பந்தமான திருமணங்களில் இருந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற உறவு முறை படிப்படியாக வளர்ந்து வந்தது என்பதை லூயி மார்கன் அவருடைய நூலிலே குறிப்பிடுகிறார். அந்த நூலினுடைய அடிப்படையில் அதை விளக்கி சொல்லுகின்ற விதத்தில் ஏங்கல்ஸ் எழுதிய நூல்தான் குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்கின்ற அந்த நூல். இந்த நூலை வைத்துத்தான் வால்காவிலிருந்து கங்கை வரை என்கின்ற அந்த அற்புதமான நூலை ராகுல் சாங்கிருத்யாயன் எழுதினார். ஒரு காலத்திலே மனிதன் கூட்டமாக இருந்தான், தாய்வழி சமூகமாக இருந்தது, உறவு முறைகள் தாறுமாறாக இருந்தன. கூட்டமாக இருந்த ஒரு சமுதாயம் குடும்பமாக மாறியதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம். Sex for fun for preserving the germ plasm என்கிற ஒரு புத்தகத்தை ஜாரிட் டைமண்ட் என்பவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அந்த தத்துவம் எப்படி வந்தது என்பதை விளக்குகிற அதே நேரத்தில் ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுகிறார். மனிதர்களில் மட்டும்தான் பெண்கள் குழந்தைகளை அதிகமாக பார்த்துக் கொள்கிறார்கள் என்பது இல்லை, அது சில விலங்கினங்களிலும் உண்டு. சாண்ட் பைப்பர் என்கிற ஒரு பறவை இருக்கிறது. அதிலே பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும். எம்பரர் பெங்குவின் என்கிற ஒன்று இருக்கிறது, அதிலே ஆண் பறவை தான் அடைகாக்கும். நெருப்பு கோழிகள் பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும்.
கடற்குதிரைகளிலே வயிற்றில் ஒரு பை இருக்கும். அதிலே முட்டைகளை வைத்து அடைகாத்து குஞ்சு பொரிப்பது அந்த கடற்குதிரைகளில் ஆண் குதிரைகள் தான்.